இன்றைக்கு மிக சுருக்கமாக இரண்டு விஷயங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு காலையில் வலைதளங்களை பார்த்து கொண்டிருந்த பொழுது எல்லோரும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்படி வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருந்த பொழுது எனக்குள்ள ஒரு கியூரியாசிட்டி, இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தன் மகனும் துணை முதலமைச்சருமாக இருக்கக்கூடிய இன்றைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுகின்ற அந்த நாயகனுக்கு என்ன வாழ்த்து சொல்லி இருப்பார்? எடுத்து பார்த்தேன். தலைவர் அவர்கள் தன் தனையனுக்கு தந்த வாழ்த்தை தமிழகமே குறித்து கொள்ளுங்கள். இளைஞர் அணி செயலாளராக, விளையாட்டுத்துறை அமைச்சராக, மாண்புமிகு துணை முதலமைச்சராக நீ ஆற்றி வரும் பணிகளை மக்களும் கழகத்தினரும் பாராட்டி சொல்வதை கேட்கும்போது தந்தையாக மட்டுமல்ல தலைவனாக மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து சொல்றாரு பாருங்க, இந்த ZZ ZZன்னு சொல்லிட்டு பிள்ளைகளை கலவரப்படுத்திட்டு இருக்காங்கல்ல, அவர்களுக்கு சொல்லுகிறேன், இப்படி ஒரு தலைவனை இந்த உலகத்திற்கு பெற்று தந்த அந்த மாபெரும் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லுகிறார் தன் மகனினுடைய பிறந்த நாள் அன்றைக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை தொண்டனாக நான் உனக்கு அறிவுறுத்துவது காட்சிக்கு எளியனாக, கடும் சொல்லாதவனாக, மக்களின் அன்புக்குரியவனாக, எப்போதும் அவர்களுக்காக களத்தில் நிற்பவனாக நீ இருக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன் என்று எழுதுகிறேன்.